இஸ்ரேலின் கொடூர தாக்குதல், காசாவில் பெருக்கெடுக்கும் கழிவுநீர். இஸ்ரேலிய சிறைகளில் கொல்லப்பட்ட Gaza கைதிகள், ஐநா நடவடிக்கை. Israel மீது தாக்குதல் நடத்த Gaza தலைவர் உத்தரவு. ட்ரம்பிற்கு ரூபாய் 42 கோடி அபராதம், பெடரல் நீதிமன்றம் தீர்ப்பு. தென்கொரிய அதிபருக்கு கைது வாரண்ட், நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. கோவிட் தொற்று விவகாரம், தரவுகளை வழங்குமாறு சீனாவை கோரும் WHO. வெளியான பணக்கார மற்றும் வறுமையான முதலமைச்சர்கள் பட்டியல். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் துல்கரேமுக்கு கிழக்கே அமைந்துள்ள அனாப்தா நகரத்தில் இராணுவ தாக்குதலின் போது இஸ்ரேலிய படைகளும் உள்ளூர் பலஸ்தீனியர்களும் மோதிக்கொண்டனர் என பலஸ்தீன செய்தி நிறுவனமான வஃபா தெரிவித்துள்ளது. மேலும் இதுகுறித்து தெரிய வருகையில், நேற்றைய தினம் இரவு நடந்த வன்முறையின் போது எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை. இது இஸ்ரேலிய இராணுவ வாகனங்கள் நகரின் மையத்திற்குள் நுழைந்து ரோந்துகளை நடத்திய போது தொடங்கியதாகவும், இஸ்ரேலிய வீரர்கள் பெத்தலஹேமுக்கு தெற்கே அமைந்துள்ள அல்ஹாதர் நகரத்தையும் சோதனை செய்தனர். அங்கு அவர்கள் இரண்டு சுற்றுப்புறங்களில் நிலைகளை எடுத்துக்கொண்டு ஒலி குண்டுகளை பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஜெரிகோவின் தெற்கில் உள்ள அகமது ஜாபர் அகதிகள் முகாமில் 6 பலஸ்தீனியர்களும் இஸ்ரேலிய படைகளால் கைது செய்யப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலிய படைகள் ஜெய்டவுன் அருகிலுள்ள கழிவுநீர் இறைக்கும் நிலையத்தை குண்டு வீசி சேதப்படுத்தியதை அடுத்து வடக்கு நகரத்தில் உள்ள சுகாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் பேரழிவானது Gaza நகரின் தெருக்களில் கழிவுநீர் மட்டம் உயர்ந்துள்ளதாக அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் காசாவின் முக்கியமான உள்கட்டமைப்பு மீதான சமீபத்திய இஸ்ரேலிய தாக்குதலாகும். இஸ்ரேலிய படைகள் Gaza பகுதி முழுவதும் உள்ள நீர்நிலைகள், மின் நிலையங்கள் மற்றும் மருத்துவமனைகள் மற்றும் பள்ளிகளை என்கிளேவ் மீதான அதன் 14 மாத கால போரின் போது அழித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மேலும் காசாவிலிருந்து மேலும் 5 கைதிகள் இஸ்ரேலிய சிறைகளில் கொல்லப்பட்டதாக பலஸ்தீனிய அதிகாரிகள் அறிவித்ததை அடுத்து யூரோமெட் ஹியூமன் ரைட்ஸ் மானிட்டர் ஐநாவை துரித நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் பலஸ்தீன கைதிகள் இஸ்ரேலிய சிறைகள் மற்றும் தடுப்பு வசதிகளில் அனுபவிக்கும் கடுமையான குற்றங்கள் மற்றும் மீறல்கள் குறித்து ஆராய ஒரு சர்வதேச விசாரணை குழுவை ஐநா அனுப்ப வேண்டும் என்று அது ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. சமீபத்திய இறப்புகள் அக்டோபர் 7, 2023 இருந்து இஸ்ரேலிய சிறைகளில் கொல்லப்பட்ட மொத்த பலஸ்தீனிய கைதிகளின் எண்ணிக்கையை குறைந்தது 54ஆக கொண்டு வருவதாக உரிமைக்குழு தெரிவித்துள்ளது. முன்னாள் கைதிகளின் சாட்சியங்களின்படி பாதிக்கப்பட்டவர்களின் உண்மையான எண்ணிக்கை 2 மடங்கு அதிகமாக இருக்கலாம் என யூரோமெட் மானிட்டர் தெரிவித்துள்ளது. சித்திரவதை தொடர்பான ஐநாவின் அறிக்கையாளர் ஆலிஸ் கில் எட்வர்ட்ஸின் செயலற்ற தன்மையை அந்த குழு கடுமையாக விமர்சித்துள்ளது.
ஏமனில் உள்ள ஹவுதி உச்ச கவுன்சிலின் தலைவரான முகமது அல் ஹவுதி Gaza விற்கு ஆதரவாக Israel மீதான தாக்குதல்களை தொடர உறுதியளித்தார். மேலும் அவர் america மற்றும் இஸ்ரேலிய பயங்கரவாதம் என்று அழைத்ததற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க ஐநா பாதுகாப்பு கவுன்சிலுக்கு அழைப்பு விடுத்தார். Israel ஹவுதி மோதல் குறித்து விவாதிக்க பாதுகாப்பு கவுன்சில் நியூயார்க்கில் கூடிய போது எக்ஸ் பற்றிய அறிக்கை வந்தது. அது தொடர்பில் வினவிய போது பலஸ்தீனம் தொடர்பான பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானங்களை செயல்படுத்துவதன் மூலம் சர்வதேச சட்டத்திற்கான மரியாதை தொடங்குகிறது என்பதை நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம் என்று அல் ஹவுதி தெரிவித்துள்ளார். Gaza மற்றும் ஏமன் மீதான ஆக்கிரமிப்பை நிறுத்துவதை உள்ளடக்காத எந்தவொரு பேச்சும் முட்டாள்தனம் மற்றும் சலசலப்பு என்பதை நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சகத்தின் மறுவாழ்வுத்துறை ஒவ்வொரு மாதமும் சுமார் 1000 புதிய நபர்களை பெறுவதாக இஸ்ரேலிய ஒலிபரப்பு கழகம் தெரிவித்துள்ளது. அக்டோபர் 7, 2023 முதல் 13,500க்கும் மேற்பட்ட இஸ்ரேலியர்கள் காயமடைந்து மறுவாழ்வுத்துறையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என்று ஒலிபரப்பாளர் சமூக ஊடகங்களில் ஒரு பதிவில் தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்களில் 51% பேர் 30 வயதுக்குட்பட்டவர்கள் மற்றும் மொத்தத்தில் 43% பேர் உளவியல் எதிர்வினைகளை கையாள்கின்றனர் என தெரிவித்துள்ளார். கனடாவில் டொரண்டோ பகுதியில் கப்பம் கோரல் சம்பவங்கள் தொடர்பில் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து மேலும் தெரிய வருவதாவது, அலைபேசிகளுக்கு வன்முறையான படங்களை அனுப்பி அமெரிக்காவிலிருந்து தொலைபேசி அழைப்புகள் மற்றும் குறுஞ்செய்திகள் ஊடாக கப்பம் கோரப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அமெரிக்காவின் அணுகக்குரியன் 470 மற்றும் 404 ஆகியவற்றினை அடிப்படையாக கொண்ட எண்களிலிருந்து அழைப்பு எடுக்கப்பட்ட நிலையில் கோரப்படும் பணம் வழங்கப்படாவிட்டால் வன்முறைகள் கட்டவிழ்த்தப்படும் என எச்சரிக்கை விடுத்து தகவல்கள் அனுப்பி வைக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான கப்பம் கோரும் அழைப்புகள் கிடைக்கப்பெற்றால் உடனடியாக போலீசாருக்கு அறிவிக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ட்ரம்பிற்கு ரூபாய் 42 கோடி அபராதம் விதித்து பெடரல் நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், அமெரிக்காவில் கடந்த மாதம் நடந்த அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றார். அவர் அடுத்த மாதம் 20ஆம் தேதி அதிபராக பதவியேற்க உள்ளார். இந்த நிலையில் இவர் மீது ஏற்கனவே பாலியல் உள்ளிட்ட பல வழக்குகள் உள்ளன. அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அவருக்கு எதிரான 2 வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த நிலையில் கடந்த 1996ஆம் ஆண்டு நியூயார்க்கில் உள்ள ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஒன்றில் ட்ரம்ப் தன்னை பாலியல் ரீதியாக துன்புறுத்தினார் என பெண் எழுத்தாளர் ஜீன் கரோல் பரபரப்பான புகாரினை குறிப்பிட்டு ட்ரம்பிற்கு எதிராக அவர் பாலியல் துஷ்பிரயோகம் மற்றும் அவதூறு வழக்கினை தொடர்ந்தார். ஆனால் இந்த குற்றச்சாட்டினை ட்ரம்ப் மறுத்து வந்தார். இந்த வழக்கில் அவர் கோர்ட்டில் ஆஜராகாமல் இருந்தார். இந்த வழக்கை விசாரித்த மன்ஹாட்டன் நீதிமன்றம் ட்ரம்பிற்கு ரூபாய் 42 கோடி அபராதம் விதித்து தீர்ப்பு கூறியது. இந்த தீர்ப்பை எதிர்த்து ட்ரம்ப் நியூயார்க் பெடரல் கோர்ட்டில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தார். இதனை 3 நீதிபதிகள் கொண்ட குழு விசாரணை மேற்கொண்ட நிலையில் இதில் மன்ஹாட்டன் நீதிமன்றம் விதித்த ரூபாய் 42 கோடி அபராதத்தை பெடரல் கோர்ட் உறுதி செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தென்கொரிய அதிபர் யூன் சுக் யோலுக்கான கைது வாரண்டிற்கு சியோல் மேற்கு மாவட்ட நீதிமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது என விசாரணை அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி இராணுவ சட்டத்தை விதிப்பதற்கான தனது முடிவை யூன் சுக் அறிவித்த நிலையில் அவர் அதிபர் பதவியில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டார். மேலும் இதனைத் தொடர்ந்து அவர் மீது அந்நாட்டு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும் பணிகள் நடைபெற்று வந்தன. அதன் தொடர்ச்சியாகவே அவருக்கு கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டு அதனை நீதிமன்றமும் தற்போது உறுதிப்படுத்தியுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கைது வாரண்ட் உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதை உயர் அதிகாரிகளுக்கான ஊழல் விசாரணை அலுவலகம் உறுதிப்படுத்தியிருக்கிறது. இதற்கான உத்தரவை சியோல் மேற்கு மாவட்ட நீதிமன்றம் வழங்கியுள்ளதாகவும் அந்த அலுவலகம் தெரிவித்துள்ளது. தென்கொரியாவில் அதிபருக்கு எதிராக வழங்கப்பட்ட முதல் கைது வாரண்ட் இது என்று அந்நாட்டு உள்ளூர் ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. உலக சுகாதார ஸ்தாபனம் சீனாவை கோவிட் தொற்றின் தோற்றம் குறித்த தரவுகளை பகிர்ந்து கொள்ளுமாறு வலியுறுத்தியுள்ளது. குறித்த தரவுகளை பகிர்வது ஒரு தார்மீக மற்றும் அறிவியல் கட்டாயமாகும். இந்த நிலையில் சீனாவின் வூஹான் நகரில் கோவிட் தொற்று பரவல் ஆரம்பித்து 5 ஆண்டுகள் பூர்த்தியாகின்ற நிலையில் உலக சுகாதார ஸ்தாபனம் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், நாடுகளுக்கிடையே வெளிப்படைத்தன்மை, பகிர்வு மற்றும் ஒத்துழைப்பின்றி எதிர்காலத்தில் தொற்றுக்களை தடுப்பதானது மிகவும் சிரமமான விடயமாகும். இதனால் உலக நாடுகளை தயார்படுத்த முடியாது எனவும் விஞ்ஞானிகள் பலர் இந்த கோவிட் தொற்று இயற்கையாகவே விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவியதாக கருதுகின்ற நிலையில் சீனாவின் வூஹான் நகரில் உள்ள ஒரு ஆய்வகத்திலிருந்து பரவியிருக்கலாம் என்ற சந்தேகமும் நிலவுகிறது. இதனிடையே உலக சுகாதார ஸ்தாபனத்தின் வலியுறுத்தல் தொடர்பில் சீனா பதிலளிக்கவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் மிகவும் பணக்கார முதலமைச்சர்கள் பட்டியலில் ஆந்திராவின் முதல்வர் சந்திரபாபு நாயுடு முதலிடத்திலும் மிகவும் வறுமையான முதல்வராக மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி தரப்படுத்தப்பட்டுள்ளார். மேலும் இதுகுறித்து தெரிய வருகையில், இந்தியாவின் ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான அமைப்பு மற்றும் தேசிய தேர்தல் கண்காணிப்பகம் ஆகியன இணைந்து 31 மாநிலங்களின் முதலமைச்சர்கள் தேர்தல் பிரமாண வாக்கு மூலத்தில் சமர்ப்பித்துள்ள தகவல்களை ஒருங்கிணைத்து பணக்கார முதல்வர்கள் மற்றும் வறுமையான முதல்வர்கள் பட்டியலை இந்த அமைப்புகள் வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் இந்தியாவில் உள்ள 31 முதல்வர்களின் மொத்த சொத்து 1630 கோடி ரூபாய்களாகும். அந்த வகையில் ஒரு முதலமைச்சரின் சராசரி வருமானம் 13,64,310 ரூபாயாகும். இது இந்தியாவின் சராசரி தனி ஆள் வருமானத்தை விட 7.3 மடங்கு அதிகமாகும். இந்த நிலையில் 31 முதல்வர்களில் 2 பேர் பில்லியனர்களாக உள்ளனர். அதாவது அவர்கள் 100 கோடிக்கும் அதிகமான சொத்து மதிப்பை கொண்டுள்ளனர். இந்தியாவிலேயே மிகவும் பணக்கார முதலமைச்சராக ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு தரப்படுத்தப்பட்டுள்ளார். அவரிடம் 931 கோடி மதிப்புள்ள சொத்துக்கள் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை மேற்கு வங்க மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி 15 லட்சம் ரூபாய் சொத்து மதிப்புடன் வறுமை முதல்வர்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவதும் இறுதியுமான 20க்கு 20 கிரிக்கெட் போட்டி நாளை மறுதினம் இடம்பெறவுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த போட்டியானது இலங்கை நேரப்படி நாளை மறுதினம் அதிகாலை 5:45 மணிக்கு ஆரம்பமாக உள்ள நிலையில் இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான 20க்கு 20 தொடரை நியூசிலாந்து அணி கைப்பற்றியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugammedia யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.